உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு பொறுப்பேற்கும் நடவடிக்கை மார்ச் மாதம் 17ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை இடம்பெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் பொறுப்பேற்கும் நடவடிக்கை கடந்த 3ஆம் தேதி ஆரம்பமானது. கட்டுப்பணம் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை பொறுப்பேற்கப்படும். 336 உள்ளூராட்சி நிறுவனங்களுக்காக வேட்புமனு பொறுப்பேற்கும் நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. அவற்றில் 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள் மற்றும் 272 பிரதேச சபைகள் உள்ளடங்கும். நகரசபை தலைவர், பிரதி நகரசபை தலைவர், தவிசாளர், பிரதி தவிசாளர் மற்றும் உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காகவே இந்த வேட்பு மனுக்கள் பொறுப்பேற்கப்படுகின்றன. கடந்த 3ஆம் தேதி ஆரம்பமான கட்டுப்பணம் பொறுப்பேற்றலுடன் தொடர்புடைய அறிக்கையை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. கடந்த 3ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரையிலான அறிக்கையை வெளியாகியுள்ளது. அதில் 168 உள்ளூராட்சி நிறுவனங்களுக்காக 18 அரசியல் கட்சிகளும் 57 சுயேட்சை குழுக்களும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன. உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் தேர்தல் நடைபெறும் மாவட்டங்களின் மாவட்ட செயலாளர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இடம்பெற்றது. இதில் பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி தேர்தலுடன் தொடர்புடைய தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை பொறுப்பேற்கும் நடவடிக்கை தற்போது இடம்பெறுகின்றது. அது மார்ச் மாதம் 12ஆம் தேதி நிறைவுக்கு வரும். இதனிடையே தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் பின்னர் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
නාම යෝජනා භාර දීමේදී විශේෂයෙන්ම මෙවර කාන්තා නියෝජනය 25ක් සාක්ෂාත් කර ගැනීමේ නීතිය ක්‍රියාත්මක වෙනවා.
வேட்புமனு பொறுப்பேற்கும் போது இம்முறை பெண் பிரதிநிதித்துவம் 125% இருக்க வேண்டும் என்ற சட்டம் அமுல்படுத்தப்படும்.
මේ අනුව සෑම දේශපාලන පක්ෂයක් හෝ ස්වාධීන කණ්ඩායම් තමන්ගේ නාම යෝජනා පත්‍රයේ කොට්ටාශ වල අපේක්ෂකයන්ගෙන් 10%ක් කාන්තාවන්, ඒ වගේම අමතර ලැයිස්තුවෙන් 50ක් කාන්තාවන් නියෝජනය වෙනවා.
அதற்கமைய ஒவ்வொரு அரசியல் கட்சியும் சுயாதீன குழுக்களும் தமது வேட்பு மனுக்களில் தொகுதி வேட்பாளர்களில் 110% பெண்களும் மேலதிக பட்டியலில் 150% பெண் பிரதிநிதித்துவத்தை உள்ளடக்க வேண்டும்.
ඒ වගේම තමයි තරුණයන් 25කට නාම යෝජනා අනිවාර්ය වෙලා තියෙනවා.
வேட்பு மனுவில் இளைஞர்களுக்கு 125% கட்டாயம் வழங்கப்பட்டிருக்க வேண்டும்.
ඒ අනුව මේ සෑම නාම යෝජනා පත්‍රයකම මුළු අපේක්ෂකයන් සංඛ්‍යාවෙන් 25 18ත් 35ත් අතර තරුණයන් විය යුතුයි.
இந்த ஒவ்வொரு வேட்பு மனுவிலும் முழு வேட்பாளர்களின் எண்ணிக்கையில் 18 வயதிற்கும் 35 வயதிற்கும் இடைப்பட்ட இளைஞர்களின் பிரதிநிதித்துவம் 25% இருக்க வேண்டும்.
විශේෂයෙන්ම අපි ඉල්ලා සිටින සියලුම දේශපාලන පක්ෂ සහ ස්වාධීන කණ්ඩායමෙන් අරගෙන බලාපොරොත්තු වන මේ කියන කාරණා පිළිබඳ විශේෂයෙන් අවධානය යුතුව නාම යෝජනා පත්‍ර විවේචනය කළ යුතු වෙනවා.
இது குறித்து முக்கிய கவனம் செலுத்துங்கள். புதிய லஞ்ச ஊழல் எதிர்ப்பு சட்டத்துக்கமைய ஒவ்வொரு வேட்பாளரும் தமது வேட்புமனுவை கையளிக்கும் போது சொத்துக்கள், இருப்புக்கள் தொடர்பான விவரங்களை கையளிக்க வேண்டும்.
අලුත් අල්ලස් හා දූෂණ විරෝධී පනතට අනුකූලව සෑම අපේක්ෂකයෙක්ම තමන්ගේ නාම යෝජනා භාර දෙන අවස්ථාවේදී වත්කම් බැරකම් ප්‍රකාශ භාර දීම මේ වත්කම් බැරකම් ප්‍රකාශ ලබා දීම, ඒ වාර්තා ලබා දීම නාම යෝජනා භාර දෙන අවස්ථාවේම සිදු කළ යුතු බව තම කරුණාවෙන් දැනුම් දෙනවා.
வேட்புமனு தாக்கல் செய்யும் போதே சொத்து விவரங்களையும் கட்டாயம் அறிவிக்க வேண்டும். தேர்தல் நடைபெறும் தினம் தொடர்பிலும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் கருத்து வெளியிட்டார்.
මේ පනතට අනුව අපි මැතිවරණ නාම යෝජනා භාර ගැනීම තමයි සිදු කරනු ලබන්නේ.
இந்த சட்டத்துக்கமைய நாம் வேட்புமனு பொறுப்பேற்றலை முன்னெடுக்கின்றோம்.
ඒ අනුව එක් සභාවට අදාළව කිසිදු නාම යෝජනා පත්‍රයක් ලැබී නැති වුවොත් අපිට නැවත නාම යෝජනා කැඳවීම සිදු වෙනවා.
ஏதாவது ஒரு மன்றத்துக்கு வேட்புமனு கையளிக்கப்படாமல் இருந்தால் மீள வேட்புமனு கோரல் இடம்பெறும்.
ඒත් එක්කම යම් විදියකින් ලැබිච්ච සියලුම නාම යෝජනා පත්‍ර ප්‍රතික්ෂේප වුවහොත් නැවත නාම යෝජනා කැඳවීමට සිදු වෙනවා.
அதேபோல் ஏதோ ஒரு வகையில் கிடைக்கப்பெற்ற சகல வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டால் மீள வேட்புமனு பொறுப்பேற்கப்படும்.
මේ ලැබිච්ච නාම යෝජනා පත්‍ර අතරින් එක් නාම යෝජනා පත්‍රයක් පමණක් පිළිගත්තොත් අනිත් සියල්ල ප්‍රතික්ෂේප වෙලා එහෙම නිතරම ජයග්‍රහණය.
கிடைத்த வேட்புமனுவில் ஒன்று மாத்திரம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மற்றவை நிராகரிக்கப்பட்டிருந்தால் அது போட்டியின்றி வெற்றியாக அறிவிக்கப்படும்.
ඒ නිසා මැතිවරණ පැවැත්වීමේ දිනය ගැන ප්‍රකාශ කිරීමේ හැකියාව අපි ළඟ එන්නේ මාර්තු මාසයේ 20 වෙනිදා මධ්‍යහ්න 12න් පසු තමයි මැතිවරණ දිනය පිළිබඳ ප්‍රකාශයක් කිරීමේ හැකියාව ලැබෙන්නේ.
எனவே தேர்தல் நடக்கும் திகதி தொடர்பில் மார்ச் 20ஆம் திகதி நண்பகல் 12 மணிக்கு பிறகே அறிவிக்கக்கூடியதாக இருக்கும். சட்டத்துக்கமைவாக வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்த நாளில் இருந்து 35 முதல் 49 நாட்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும்.
පනතට අනුකූලව නාම යෝජනා අවසන් වූ දින සිට දින 35 දින 49ත් අතර කාලයකදී මැතිවරණ පැවැත්වීමට සිදු වෙනවා.
இவை அனைத்தும் 20ஆம் தேதி நண்பகல் 12 மணிக்கு பின்னரே தீர்மானிக்கப்படும்.
මේ සියල්ල තීරණය වෙන්නේ 20 වෙනිදා මධ්‍යහ්න